ஈரானுடைய ஏவுகணைகளை தடுக்கிற விவகாரம், ஈரான் தாக்குதல் நடத்தினாங்க. தாக்குதல் நடத்தும் போது இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானுடைய ஏவுகணைகளை ஜோர்தான் பகிரங்கமாக தடுத்தது, ஈராக் தடுத்தது என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். ஜோர்தான் முழுமையாக இஸ்ரேல் பக்கம் நிற்கிறது என்பதிலும் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதே நேரத்தில் சவுதி அரேபியா அவர்களுடைய ஏர் ஸ்பேஸை, வான்வழி பகுதிகளை தாக்குதல் நடத்துவதற்கான எந்த ஒரு வாய்ப்புக்காகவும் நாங்கள் தரமாட்டோம் என்று சொல்லி அமெரிக்காவுக்கு அறிவித்திருந்தார்கள். அதே நேரத்தில் அவர்கள் வான்பரப்பை மூடவும் இல்லை. ஏன் மூடல் என்று சொன்னா, மூடினாங்கன்னு சொன்னா ஹூதிகளுடைய தாக்குதல் ஒரே அடியாக தடுக்கப்பட்டிருக்கும். அதற்காகத்தான் அவர்கள் மூடாமல் இருந்திருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. இப்படியான நேரத்தில் சவுதி, குவைத்து, UAE, Oman உள்ளிட்ட நாடுகள் பகிரங்கமாகவே எங்களுடைய வான்பரப்பை அமெரிக்கா பயன்படுத்தக்கூடாது என்று அறிவித்தார்கள். ஈவன் கத்தாரும் இந்த அறிவிப்பை விடுத்திருந்தார்கள். இந்த மாதிரியான நேரத்தில் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இன்றைக்கு ஒரு முக்கியமான கட்டுரையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவங்க என்ன பரபரப்பை கிளப்பி இருக்கிறாங்கன்னு சொன்னா, அதாவது சவுதி அரேபியா நேரடியாக ஏர் ஸ்பேஸை பயன்படுத்த வேண்டாம் என்று தடுத்திருந்தாலும் ஏர் ஸ்பேஸை பயன்படுத்த தடுத்த சவுதி அரேபியா உளவு தகவல்களை இஸ்ரேலுக்கு வழங்கியது. அந்த அடிப்படையில் பல ஏவுகணைகள், பல ட்ரோன்கள், ஏவுகணை அல்ல பல ட்ரோன்களை தடுப்பதற்கு முடிந்தது. சவுதி அரேபியா இஸ்ரேலுக்கு உதவியாக செயல்பட்டது என்கிற ஒரு செய்தியை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இன்றைக்கு வெளியிட்டிருந்த நேரத்தில் உடனடியாக சவுதி அரேபியா அதற்கு பதிலடி கொடுத்திருக்கிறது. நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் இஸ்ரேலுக்கு துணை நிற்கவில்லை, இஸ்ரேலுக்கு துணை நிற்க மாட்டோம். ஈரான் இஸ்ரேல் விவகாரத்தில் நாங்கள் ஈரான் பக்கம்தான் நின்றோம் என்பதை வெளிப்படையாகவே சவுதி அரேபியா அறிவித்திருக்கிறார்கள். ஏன்னா ஈரான் இன்றைக்கு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இந்த காரியத்தை செஞ்சிருக்கிறதுனால மக்களுக்கு மத்தியில் ஈரான் மீதான ஒரு வரவேற்பு வந்திருக்கக்கூடிய நேரத்தில் ஒரே அடியாக சவுதி அரேபியா ஈரானுக்கு எதிராக நின்றது என்கிற ஒரு செய்தியை பரப்பி விட்டா என்ன ஆயிரும் என்று கேட்டால், அரபு நாடுகளில் சவுதி விவகாரத்தில் ஒரு வேறு விதமான தாக்கம் ஏற்படும் என்கிற காரணத்தினால வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இப்படியான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கும் போது இன்றைக்கு சவுதி அரேபியாவினுடைய அல் அரபியா மிக தெளிவாக சவுதி அரேபியா இதை மறுத்திருக்கிறது என்கிற செய்தியையும் வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே சவுதி அரேபியா இந்த விவகாரத்தில் ஈரான் பக்கம்தான் நின்றிருக்கிறது என்பது மிக தெளிவான விவகாரம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்களுடைய ட்ரோன்களை தடுப்பதற்கு எந்த உதவிகளையும் சவுதி அரேபியா செய்யவில்லை. ஈவன் அவர்களுடைய வான்பரப்பை ஓபன் பண்ணி விட்டிருந்தாங்க. அதனால் தான் யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் இஸ்ரேல் மீது தாக்குவதற்கான வாய்ப்பாக அது அமைந்திருந்தது. இத்தனை நாட்களிலும் அவர்கள் வான்பரப்பை மூடவில்லை என்பதையும் நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில்